Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இபி பில் குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி போ சொல்லுங்கள், வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோவில். எங்கள் வீட்டில் எப்போவுமே வந்து இபி பில் ரொம்ப குறைவாக தான் வரும். அதற்கு நாங்கள் என்ன மாதிரியான tips_and_tricks எல்லாம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்போர்ட் பண்ணுறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இபி பில் சமாளிக்க முடியலையா, குறைக்க எளிய வழிகள் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயம், செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இபி பில்லுக்கு வந்து ஐநூறு யூனிட்டுக்குள்ளே நம்ம பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா ஐநூறு யூனிட்டை தாண்டும் பொழுது தான் இபி பில்லோட டேரிஃப் வந்து ரொம்பவும் சேஞ்ச் ஆகும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் அப்படிங்கிறது வந்து ஆயிரம் வாட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம எத்தனை யூனிட் பயன்படுத்துகிறோமோ அத்தனை இன்ட்டு தௌசண்ட் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். அந்த ஐநூறு யூனிட்டுக்குள்ளே பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய இபி பில் வந்து எவ்வளோ கம்மியாக வருது, அதே ஐநூறை தாண்டும் போது எவ்வளோ அதிகமாக வருது அப்படிங்கிறத முதல்ல கால்குலேஷனில் பார்த்துடலாம். இது வந்து எப்போ இருந்து நம்மளுக்கு வந்து இந்த ரிவைஸ்டு டேரிஃப் வந்து நம்மளுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போது ரீசெண்டாக ஒன்று ஏழு இருபத்தி மூணில் இருந்து தான் இந்த அமௌண்ட்டு வந்து மாற்றிருக்காங்க. அதனால தான் நிறைய பேருக்கு இபி பில் வந்து அதிகமாக வருது. இப்போது நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நான் ஐநூறு யூனிட்டுக்குள்ளே நம்ம பயன்படுத்தும் பொழுது எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கால்குலேட் பண்ணுறாங்க, அதுவே வந்து ஐநூறு யூனிட்டுக்கு மேலே பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஐநூறு யூனிட்டுக்குள்ளே நம்ம பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னா ஜீரோவிலேருந்து நூறு யூனிட் வரைக்கும் ஃப்ரீ இல்லைங்களா. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நம்ம பயன்படுத்துகிற நூறு யூனிட்டுக்கு அமௌண்ட்டே கிடையாது அப்படின்னு நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு எப்போவுமே கால்குலேட் பண்ணும்போது நூறு யூனிட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து அமௌண்ட்டே கால்குலேட் பண்ண மாட்டாங்க. அதே தான் ஐநூறு யூனிட்டுக்கு மேலே பயன்படுத்தியிருந்தாலும் ஃபஸ்ட்டு நூறு யூனிட்டுக்கு அவங்க வந்து ஃப்ரீ கொடுத்துட்றாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே நூற்றி ஒன்றுலேருந்து இரநூறு யூனிட் வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா, அதாவது ஒரு யூனிட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் கால்குலேட் பண்ணுறாங்க. அதாவது ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா நூற்றி ஒன்றுலேருந்து இரநூறு வரைக்கும். அதுவே இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்றுலேருந்து நானூறு வரைக்கும் நாலு ரூபாய் ஐம்பது பைசா. அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா டபுள் ஆகுது, தெரியுதுங்களா? ரெண்டே கால் ரூபாய் எங்கே இருக்குது, நாலு ரூபா ஐம்பது பைசா. அப்போது நூறு யூனிட்டு ஐநூறு யூனிட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா நூற்றி ஒரு யூனிட் யூஸ் பண்ணும்போது ரெண்டே கால் ரூபா. அதே ஐநூறு யூனிட்டை தாண்டும் போது நூற்றி ஒரு ரூபா, நூற்றி ஒரு யூனிட் அப்படிங்கும் பொழுது நாலாயிரம் ரூபா. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வித்தியாசம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் நம்ம ஐநூறு யூனிட்டுக்குள்ளே பயன்படுத்துறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அதே வந்து இரநூத்தி ஒரு யூனிட்லேருந்து நானூறு யூனிட் வரைக்கும் நாலு ரூபா ஐம்பது பைசா ஐநூறுக்குள்ளே இருந்துச்சுன்னா. அதே ஐநூறு தாண்டுனுச்சுன்னா நானூற்றி ஒன்றுலேருந்து ஐநூறு வரைக்கும் ஆறு ரூபா. இங்கே ஒன்றாறு ரூபா நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நானூற்றி ஒன்றுலேருந்து ஐநூறு வரைக்கும் ஆறு ரூபா, ஐநூற்றி ஒன்றுலேருந்து அறநூறு வரைக்கும் எட்டு ரூபா. அதுவும் இல்லாமல் அறநூற்றி ஒன்றுலேருந்து எட்நூறு வரைக்கும் ஒன்பது ரூபா, எட்நூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரம் வர யூனிட் வரைக்கும் பயன்படுத்தணும்னா பத்து ரூபா. இப்போ இந்த டிஃப்ரென்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எங்கே போய் நம்மளுடைய அமௌண்ட்டு வந்து அதிகமாகுதுன்னா, இங்கே நூற்றி ஒரு யூனிட் வந்து ஐநூறு யூனிட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா ரெண்டே கால் ரூபா, இங்கே நாலாயிரம் ரூபா. அதே வந்து இரநூத்தி ஒன்றுக்கு மேலே இங்கே நாலாயிரம் ரூபா, இங்கே ஆறு ரூபா. இந்த வேரியேஷன் ஆகிறதுனால தான் கரண்ட் பில் வந்து நமக்கு அதிகமாகுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஐநூறு யூனிட்டுக்குள்ளே பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். ஐநூறு யூனிட்டுக்குள்ளே பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். இப்போ நிறைய வீடுகளில் வந்து பல்பெல்லாமே மாற்றியாச்சு. பட் வந்து இன்னுமுமே சில வீட்டில் வந்து குண்டு பல்பு போட்டுட்ருப்பாங்க. அந்த குண்டு பல்பு போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த பல்பு மாற்றி சிஎஃப்எல் சிஎஃப்எல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ வந்து அந்த பல்பை வந்து நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து இன் கரண்ட்டு பில் வந்து மிச்சமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டியூப்லைட் வந்து பழைய டியூப்லைட்டை மாற்றிட்டு இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜில் இருக்கக்கூடிய டியூப்லைட்டை மாற்றினோம்னா நம்மளுக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து அமௌண்ட்டு வந்து மிச்சமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபேன் பார்த்திங்கன்னா பிஎல்டிசி மோட்டார், அதாவது இப்போ கரண்ட்டில் வந்து இந்த மோட்டார் வந்து யூஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காம். அது வந்து நம்ம பயன்படுத்தணும்னா நாற்பது பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு மிச்சமாகும்னு சொல்கிறாங்க. இது இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் ஃபேன் வந்து ஆயிரத்தி இரநூறுபாயிலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னா பிஎல்டிசி ஃபேன் மோட்டர் பொருத்தப்பட்ட ஃபேன் வந்து மூவாயிரத்துக்கு மேலே கிடைக்கலாம். அதாவது டபுளாக கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பயன்படுத்தலாம். அப்போ பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு வந்து இபி பில் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி ஏசி பார்த்தீங்கன்னா பழைய ஏசி நம்ம வச்சுருக்கிறதுக்கு பதிலாக இப்போலாம் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ஏசி வந்துருச்சு. இதுவுமே நம்ம மாற்றுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை மாற்றலாம். அதே மாதிரி வாட்டர் ஹீட்டர் வாட்டர் ஹீட்டர் வந்து நம்ம வந்து இபி யூஸ் பண்ணாமல் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சோலார் வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி வாட்டர் ஹீட்டருக்கு பதிலாக சோலார் வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா இதுலேயுமே நம்மளுக்கு வந்து நிறைய பணம் மீதமாகும். இதுவும் இல்லாமல் நம்ம வந்து வீட்டில் வந்து என்ன பண்ணலான்னா சில டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் எல்லோரும் சேர்ந்து இருக்கோம் அப்படின்னா எல்லோரும் ஒவ்வொருத்தரும் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூமில் ஒவ்வொரு ஃபேனை போட்டுக்கிட்டு யூஸ் பண்ண பழகிட்டோம். பட் நம்ம குழந்தைங்க கிட்ட வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா ரூமை விட்டு வெளியே வரும்போது கண்டிப்பாக ஃபேனு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிறத கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணி அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ஃபேன் ஓடுறது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் இப்போ எல்லாருமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து ஓடுற மாதிரி பழகிட்டோம். அது வந்து நம்மளுக்கு கரண்ட்டு வந்து கொஞ்சம் அதிக அளவில் செலவு பண்ணும், செலவாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவி பார்த்திங்கன்னா ஒரு ரூமில் நம்ம இருப்போம், இன்னொரு ரூமில் டிவி ஓடிக்கிட்டே இருக்கும். யாருமே பார்க்க மாட்டோம், பட் டிவி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த அனுபவம் வந்து எனக்கு உண்டு. அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த பார்க்குற வியூவர்ஸ்க்கு இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு. அது பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுவுமே வந்து ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு கரண்ட்டு பில்லை வந்து அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய லெஃப்ட் ஓவர்ஸை வந்து டம்ப் பண்ணி வைப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு பொருட்கள் வந்து குறைவாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கரண்ட் பில் வந்து ரொம்பவும் கம்மியாகும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு என்னெல்லாம் மீதம் இருக்கோ அதெல்லாம் கொண்டு போய் அதில் டம்ப் பண்ணி வச்சோம்னா கண்டிப்பாக கரண்ட் பில் வந்து அதிகமாகும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மாவு பொருட்கள் அப்புறம் நிறைய லெஃப்ட் ஓவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் உள்ளே போய் இடமே இருக்காது, அப்படியே ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு அதை ஃப்ரீ பண்ணி வச்சுருக்கீங்களோ ஃப்ரிட்ஜை, நம்ம வந்து காய்கறி வைக்கிறோம், மாவு வைக்கிறோம், இந்த மாதிரி முக்கியமாக இதெல்லாம் வச்சே ஆகணுங்கிறத மட்டும் வைங்க. நிறைய லெஃப்ட் ஓவர்ஸ் வந்து பயன்படுத்தாதீங்க. அதுவுமே நிறைய கரண்ட்டை வந்து கொண்டு போகும். அதுவும் இல்லாமல் ஃப்ரிட்ஜை வந்து அடிக்கடி திறந்து மூடக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து கரண்ட் பில்லு அதிகமாகும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் யூசேஜ். வாட்டர் யூசேஜ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியை வந்து குறைவாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கும் சரி நாமளும் வந்து அதை வந்து பண்ணணும். ஏன் தண்ணி வந்து கம்மியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து மோட்ரு வந்து அதிகமாக போட வேண்டியது இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கரண்ட்டு பில்லு கம்மியாகும். அந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து கரண்ட்டு பில் வந்து கம்மியாகும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த ஐநூறு யூனிட்குள்ளே பயன்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணி கண்டிப்பாக குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஐநூறுக்குள்ளே பண்ணுனீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அமௌண்ட் பார்த்திங்கன்னா வித்தின் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே தான் வருது. இது வரைக்குமே எங்கள் வீட்டுக்கு பி இபி பில் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடுக்குள்ளே தான் வந்துட்டுருக்கு. த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்திருக்கு. அதுவுமே ஒரு சில டைமில் அந்த ஏப்ரல் மேலே பார்த்திங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு போகும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் வந்து இபியை வச்சு யூஸ் பண்ணுறோமோ அதனுடைய யூசேஜ் எல்லாமே ரொம்ப குறைக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நம்ம ஃப்ரிட்ஜு சாரி கிரைண்டரு அப்புறம் வந்து நம்ம வந்து சார்ஜர் போடும்பொழுது சுவிட்சை வந்து ஆன் பண்ணியிருப்போம். அந்த சார்ஜர் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணும்பொழுது அந்த சுவிட்சை வந்து என்ன பண்ண மாட்டோம், ஆஃப் பண்ண மாட்டோம். இதுவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து கரண்ட்டு பில்லை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுவும் இல்லாமல் வேறு என்ன வழிகள் உங்களுக்கு தெரியுது அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.